எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாழை தோட்டத்தில் தான் இருக்கோம். நம்ம காலையில் எந்திரிச்சதும் முத வேலையாக ஆறு மணிக்கே வாழைக்கு வந்துடுவோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அங்கே பன்றிகள் நிறைய அட்டகாசம் பண்ணிக்கிட்டே இருக்கும். அது போக பார்த்திங்கன்னா கரடிகளும் உடையில வந்து இந்த தேங்காய் அப்புறம் நம்ம வச்சுருக்க தென்னங்கன்றுகளையும் பிடுங்கி அந்த தேங்காய் நெட்டோடு கடித்து துப்பிட்டு தேங்காவை மாத்திரம் எடுத்து சாப்பிட்டு போயிடும். இதில் தென்னங்காயை மாத்திரம் இல்லை, மரத்துலேருந்து தானாக விழுற தென்னை தேங்காய்களையும் எடுத்து சாப்பிடுவோம். அது இல்லாமல் நம்ம தோட்டத்தில் வச்சுருக்கிற தென்னங்கன்றுகள், அதாவது இப்போ நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இங்கே நம்ம வாழையில் பன்றிகள் வந்திருக்கு. என் பின்னால் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு இருபத்தஞ்சி வாழைக்கு மேலே கிட்டத்தட்ட அந்த வயலையே மேக்ஸிமம் முடிச்சுட்டு, அதனால தான் நம்ம மல்லிப்பூ விவசாயமும் வாழைக்கு ஊடு பயிராக பண்ணியிருக்கோம். அதை பற்றி அதை பற்றி நம்ம தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள் பார்க்காதவங்க. மல்லிப்பூ வாழைக்கு ஊடையில் ஊடு பயிராக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் ஓரளவு நமக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கோம். உனக்கு என்னடா வேறு வேலையே இல்லையா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. வேலை இருக்குது. நமக்கு முதல் வேலை நம்ம, அதாவது எல்லாருமே பொழுதுபோக்காகவும், அதாவது நம்ம பார்க்குற வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா கடைசி காலங்களில் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதுதான் தப்பான விஷயம். நம்ம வாலிபத்தில் நம்ம எந்த அளவுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லான, அதாவது நமக்கு மாத்திரம் இல்லாமல் நமக்கு பின்னால் வர நம்ம குடும்பத்துக்கும் உறவுக்கும் சரி, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா இயற்கையான காற்றை உருவாக்குறதுக்கு நம்ம அதிகமான மரங்களையும் நட்டு வைக்கணும். இதில் நமக்கு லாபமும் தரும், விவசாயத்தில் நல்ல விஷயங்களையும் தர வேண்டிய ஒரு மரமாகத்தான் நம்ம தென்னை மரத்தை பார்ப்போம். இதில் நம்ம இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் ஒரு ஐம்பது தென்னை மரத்துக்கு மேலேயே வச்சுருக்கோம். அது நமக்கு ஓரளவு நம்ம எதிர்பார்த்த அளவு நல்ல லாபம் தந்துக்கிட்டு இருக்குது. சரி, அதோடு விட்டுருவோமா அப்படின்னு விட முடியாது. அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா அந்த மரம்லாம் நல்லா இருபது அடி ஹைட்டு போயிட்டு அது பக்கத்துலேயே சின்ன சின்ன கண்களை வச்சுருக்கோம். இதுலேயும் ஒன்று ரெண்டு இந்த கரடிகள் பன்றிகள் வந்து அந்த கன்றுகளை அப்படியே அந்த குருத்தெடுத்து சாப்பிட இந்த மாதிரியா உடச்சி போட்டு போயிடும். இதெல்லாம் நம்ம மாற்றுவோம் அடிக்கடி. நம்ம வீட்டில் ஏற்கனவே நிறைய கன்று வச்சு வச்சுருக்கோம் தென்னங்கன்று. ஏன்னா நீங்கள் தேங்காய்னு சாதாரணமாக நினைக்கிங்க, ஒரு காயோட விலை பத்து ரூபா. இங்கே தென்னை மரமும் சரி பனை மரமும் சரி நமக்கு கீழே இருந்து அதோட உச்சி பகுதி வரைக்கும் தேங்காவாகட்டும், தூர் பகுதியிலேருந்து பனை மட்டைகள், தென்னை மட்டைகள், அப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டுக்கு பெருக்குமாறு கூட்டுமாறு, அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்ம ஆடு மாடுகள் வளர்ப்புக்கு செட்டு போடுறதுக்கான ஓலைகள், இப்படி பல விஷயங்களை நமக்கு தென்னையும் பனையும் நிறைய கொடுத்துக்கிட்டே இருக்குது. இப்போ தென்னை மரம் வைக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம சொட்டு நீர் பாசனம் அந்த மாதிரியாக வச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம லாபம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு இப்போ நிறைய ரகம் வந்திருக்கு. குட்டை ரகம், அந்த ரகம், இந்த ரகம்னு சொல்லிட்டு அதெல்லாம் நம்ம பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற ஒரு சரியான வருடம் வரைக்கும் இருக்காது. நம்ம இப்போது நம்ம தோட்டத்தில் வச்சுருக்க தென்னை கன்றுகளை பார்த்திங்கன்னா தென்னை மரம் ஃபுல்லாகவே நாட்டுக்கன்றுகள் தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அதாவது தலைமுறைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான விஷயம். இதை கூட பார்த்திங்கன்னா தெரியும், பன்றி கடிச்சிருக்கு. அதையும் நம்ம அப்படியே மண்ணள்ளி போட்டு லேசாக கொஞ்சம் தண்ணியை ஊற்றிட்டு மூடி வைக்க போகிறோம். இப்படியா நம்ம தொடர்ந்து நம்ம அதிகமாக மரங்களை வளர்க்கும்போது நமக்கும் சரி நம்ம குடும்பத்தார்களுக்கும் வரும் சந்ததிகளுக்கும் நல்ல லாபம் தரதில் முதல் இடமாக இருக்குது மரத்துலேயே தென்னை மரமும் பனை மரமும். நீங்கள் பனை மரம் வைக்கிறது ரொம்ப ஈஸி. பனம்பழத்தை எடுத்து போட்டாலே போதும். தென்னை மரம் வைக்கிறதும் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு அப்படியே விட்டுறாங்க. ஓரளவு தண்ணி கோரி ஊற்றி வளர்த்தீங்க, கஷ்டப்பட்டீங்கன்னா நல்லா உங்களுக்கு ஒரு மகசூலும் லாபமும் தரும். நல்ல காற்றும் கிடைக்கும். மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். விவசாயம் விரும்பி செஞ்சோம்னா நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன்.